அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, ஒரு ஹாஸ்டலில் தங்கி இருக்கணும். தங்கி இருந்து அவர் ஒரு வேலை பண்ணார். அந்த ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் அந்த மாதிரி, ஒர்க்கிங் மென்ஸ் ஹாஸ்டல் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டலில் தங்கி இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணிவிட்டு அந்த ஹாஸ்டலுக்கு உரிமையாளர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் வந்து உங்கள் ஹாஸ்டலில் தங்கி இருக்கலாம், ஒரு ரூம் ஒன்று எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய வேலை வந்து நான் இரவு ஒரு பதினோரு மணிக்கு மேலே தான் நான் வருவேன். காலையில் எழுந்து நான் ஒரு ட்ரெயினை பிடிச்சி பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு நான் வந்து அங்கே போய் தான் என்னுடைய வேலை இருக்குது. அதனால் நான் விடிய காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து போயிடுவேன். அந்த இடைப்பட்ட நேரத்தில் தங்கிறதுக்கு தான் எனக்கு ரூம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த ஹாஸ்டலுக்கு உரிமையாளர் சொல்கிறாரு, நீங்கள் கேட்குறது ரொம்ப சரிதான். ஒரே ஒரு ரூம் இருக்குது, அது வந்து இரண்டாவது மாடியில் ஒரு ரூம் இருக்குது. ஆனால் அதுக்கும் கீழ் ரூமில் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப கோவக்காரர் அவர். மேலேருந்து ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட போதும், எந்த நேரமாக இருந்தாலும் ஒரே சத்தம் போடுவார். அவரை வந்து அவர் தான் அந்த காலியாக இருக்கிற ரூமுக்கும் கீழே இருக்கிறவர். அந்த ரூமு ஒண்டி தான் இருக்குது, ஆனால் அதை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நாங்கள் கொடுக்கறதில்ல அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கார். இப்போ இவர் சொல்கிறாரு, நான் தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னனே, நான் நள்ளிரவு தான் வருவேன், விடிய காலமே போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேனே, இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அந்த கீழே இருக்கிறவருக்கு எந்த இடையூறும் ஏற்படாதவாறு நான் நடந்துக்கிறேன். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இங்கே எனக்கு இடம் கொடுங்க, ஏன்னா நான் இங்கே தங்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சரி இவ்வளோ தூரம் கேட்குறாரு அப்படின்னுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவரை சமாளிக்க முடியாது, அதை நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி அவருக்கு அந்த ரூமை கொடுத்துட்றாங்க. நள்ளிரவு ஆயிடுது. அவர் வந்து படுக்கிறதுக்கு நள்ளிரவு ஆயிடுது, வந்துடுறாரு. அப்படி வரும்போது அந்த இடமே நிசப்தம் இல்லை. ராத்திரி பதினோரு மணிக்கு மேலே அவர் வர்றாரு. ஹாஸ்டல் முழுவதும் ஒரே நிசப்தமாக இருக்குது. மெதுவாக வர்றாரு. வந்தவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போனவர் தன்னோட காலில் போட்டிருந்தார்ல ஷூ, அந்த ஷூவை கட்டி தூக்கி போட்டார். தூக்கி போட்டோன்னா அது டொப்புன்னு போய் கீழே விழுந்தது. விழுந்த உடனே இவருக்கு பயம் வந்துட்டுது. ஐயோ, நம்ம ரூமுக்கு நேர் கீழே இருக்கிறவர் சரியான சண்டைக்காரருன்னு சொல்லியிருக்காரே, எந்த நேரமாக இருந்தாலும் சண்டைக்கு வந்துடுவாருன்னு சொல்லியிருக்காரே, நாம் வந்து இப்படி தூக்கி போட்டுட்டோமே அப்படின்னு பயந்து போய் ரெண்டாவது அடுத்த காலில் இருந்த செருப்பை மெதுவாக கழட்டி கீழே வச்சுட்டு படுத்துட்டார். அவர் ரூமுக்கு நேர் கீழே இருந்தார் பாருங்க ஒருத்தர். அவர் இந்த முதல் ஷூவை கழட்டி போட்ட வேகத்தில் அந்த டொக்குன்னு கேட்ட சத்தத்தில் முழிச்சுக்கிட்டார்.
முழிச்சுக்கிட்டு அவருக்கு தெரிஞ்சிட்டது, ஒரு ஷூவை வந்து இவன் கழட்டி போட்டிருக்கான், இன்னொரு ஷூவை கழட்டி போடுவான், அது போட்டதுக்கப்புறம் நம்ம தூங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் அந்த சத்தம் கேட்குதா கேட்குதா கேட்குதான்னு முழிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த சத்தத்தையே காணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிட்டு. அதுக்கு மேலே அவரால் இருக்க முடியல. குடு குடுன்னு மேலே ஏறி ஓடுனார். ஓடி போய் எங்க ஒரு ஷூவை கழட்டி போட்ட சத்தம் கேட்டுது, இன்னொரு ஷூ எங்க, இன்னொரு ஷூவை நீ ஏன் கழட்டி போடல, ஏன் அந்த சத்தம் எனக்கு கேட்கல அப்படின்னுட்டு சண்டை போட ஆரம்பிச்சார். அப்போ அவர் சொன்னார், முதல் ஷூ போட்ட உடனே தூக்கி போட்ட உடனே எனக்கு உங்கள் நினைவு வந்துட்டுது, அதனால் நான் வந்து ரெண்டாவது ஷூவை மெதுவாக கழட்டி வச்சுட்டு தூங்கிட்டு இருந்தேன். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நான் விடிய காலம் போகிறேன், நான் தூங்கிட்டு இருந்தேன், இப்படி வந்து எழுப்பி கேட்குறீங்களே இன்னொரு ஷூ எங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே, இந்த பார், அந்த இன்னொரு ஷூவை நீ போடாதது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு இரிட்டேட்டாக ஆயிடுச்சு தெரியுமா, எவ்வளோ எனக்கு ஒரு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்குச்சு தெரியுமா, என் தூக்கத்தை கெடுத்தது தெரியுமா, வந்து நீ இப்படி ஒரு தவறு பண்ணியிருக்க நீ அப்படின்னு அவர்கிட்ட போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்டுட்டு இந்த இன்னொரு ஷூவை நீ எப்போ அப்புறப்படுத்தினங்கிறத எனக்கு சொல்லு, அதை நான் கேட்டுட்டு தான் தூங்கவே போகணும் அப்படின்னு அந்த மணிக்கணக்கோட கேட்குறாரு அவர். இந்த மாதிரிங்க இப்போ அவன் வந்தவன் வந்துட்டான், அவன் வந்து ஷூவை கழட்டி போட்டுட்டான், தூங்கிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த ரூமுக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த இன்னொரு ஷூ எப்போ விழுன்னு காத்துக்கிட்டே உட்கார்ந்துருந்த மாதிரி நாம் அடுத்தவங்க விஷயத்துல நம்ம தலைக்கு மேலே ஒரு ஷூ தொங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நினைவிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமேங்க. அதுலேருந்து நாம் எப்போ விடுபடுறது? ஏன்னா அது நமக்கான ஷூ இல்லை, அது வந்து நமக்கானது எதுவுமே அதில் நமக்கானதே இல்லை. ஆனால் அந்த ஒரு சத்தத்தை தொடர்ந்து இன்னொரு சத்தம் ஏன் வரவில்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த ஆள் உட்கார்ந்துருந்தாரு அப்படின்னா இது என்னங்க சொல்றது? இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்களோட தலைக்கு மேலேயும் அந்த இன்னொரு ஷூ வந்து எப்போ விழறதுன்னு காத்துக்கிட்டு இருக்குது. இந்த ஏற்க மறுக்கக்கூடிய குணத்தை தான் இந்த ஷூவுக்கு உவமையாக சொல்லுகிறார்கள். அதனால சில விஷயங்களை நாம் விட்டு ஒதுங்கி அப்பால் போய்விடுவது நல்லது. அதை விட்டுட்டு அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் நம்முடைய மன நிம்மதியும் குலைந்து, அமைதியும் குலைந்து, உறக்கமும் குலைந்து நாம் தான் துயரப்பட நேரும் என்பதை நாம் ஒவ்வொரு தடவையும் உணரணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.